السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாணவர்களே, மாணவியர்களே, அல்லாஹு தஆலா தாங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். கடந்த வாரத்தில் எங்கள் இறைவனே எங்கள் நாட்டை பாதுகாப்பானதாக ஆக்கு என்ற புதிய தொடரை நாம் பார்த்தோம். அதில் நாம் வாழக்கூடிய நாட்டிற்காக துஆ செய்ய வேண்டும். நாட்டின் பாதுகாப்பு என்பது அந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மிகவும் உதவி செய்யக்கூடியதாகும். நாடு அமைதியாக பாதுகாப்பாக இருப்பது அந்த நாட்டினுடைய கல்வி வளர்ச்சிக்கு உதவி செய்யக்கூடிய நிலையாகும் என்ற பல விஷயங்களை கடந்த வகுப்பில் நாம் பார்த்தோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனையை நாம் பார்த்தோம். அந்த பிரார்த்தனை என்ன? ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமினா, என் இறைவா இந்த நகரத்தை பாதுகாப்பானதாக ஆக்கு என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்தார்கள்? பிரார்த்தனை செய்தார்கள். அதை நாம் கடந்த வகுப்பில் பார்த்தோம். மனப்பாடம் பண் மனப்பாடம் செய்தீங்களா? மனப்பாடம் செய்தீர்களா? யார் யார் மனப்பாடம் செய்தது? யார் மனப்பாடம் செய்தது? யாருமா? போன வாரம் சொல்லி கொடுத்த துஆ, நாம் இருக்கக்கூடிய நாட்டிற்காக துஆ செய்ய வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த துஆவை யார் மனப்பாடம் செய்தது? மேல மாணவியர்களில் யார் மனப்பாடம் செய்தீர்கள்? உஸ்தாதாட்ட கை நீட்டி சொல்லுங்க. கீழே யாருமா கொடுத்தது? யாரா மனப்பாடம் பண்ணீங்களா? யாரு? யாருமே இல்லையாமா? நீங்க நீங்கம்மா சொல்லுங்க. மனப்பாடம் பண்ணல. நீங்கம்மா முஹம்மத் பாருங்க, உஸ்தாத் மனப்பாடம் பண்ணிட்டாங்க. சொல்லுங்க உஸ்தாத்.
رب اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام.
ஜஸாக்குமுல்லா ஹைரா உஸ்தாத். பாருங்க, உஸ்தாத் மனப்பாடம் பண்ணிட்டாங்க. போன வாரம் நடத்தினது நீங்க யாரும் மனப்பாடம் செய்யல, வருத்தமா இருக்குது. இன்ஷால்லா மனப்பாடம் பண்ணிடுவீங்களா? யாரு?
ஆதில் உங்களுக்கு மனப்பாடம் தானம்மா? ஏற்கனவே மனப்பாடம் பண்ணியிருக்கீங்களே. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி, குறிப்பிடுங்க. மேல இருக்கக்கூடிய மாணவியர்கள் குறிப்பிடுங்கள். சொல்லி தரப்படக்கூடிய துஆக்களை மனப்பாடம் செய்யுங்க. அதை கேட்டு வாருங்கள். அல்லாஹ்ட்ட கேட்கணும், யா அல்லாஹ் எங்கள் நாட்டை பாதுகாப்பானதாக ஆக்கு, அமைதியான எந்த ஒரு பிரச்சனைகள் இல்லாத நாடாக ஆக்கு, எங்கள் நாட்டிலே நல்ல முன்னேற்றங்களை கொடு, நல்ல ஆட்சியாளர்களை ஏற்படுத்து என்று அல்லாஹ்விடம் என்ன செய்ய வேண்டும்? துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ் எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை நல்லவர்களாக நீ ஆக்கு என்றும் என்ன செய்ய வேண்டும்? துஆ செய்ய வேண்டும். சரிங்களாமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்றைய வகுப்பில் இரண்டாவது தொடராக நாம பல விஷயங்களை தெரிந்து கொள்ள போறோம். அல்லாஹுவின் உதவி பெற்ற முஸ்லிம், அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நாட்டின் பாதுகாப்பு, நாட்டின் முன்னேற்றம், அந்த நாட்டிலே தனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை உணர்ந்து ஒரு முஸ்லிம் இந்த பாதுகாப்பை, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த நாட்டின் பாதுகாப்பை, அமைதியை பாதுகாக்க முயற்சி செய்வார். அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அருள் கொடைகள் நீங்கி விடாமல் இருக்கக்கூடிய காரணங்களை அறிந்து அந்த காரணங்களை பின்பற்றக்கூடியவராக இருப்பார். இன்ஷா அல்லாஹ் அந்த காரணங்களை தெரிந்து கொள்ளலாமா? நாட்டின் பாதுகாப்பு நிலை பெற்று இருப்பதற்கு உதவி செய்யக்கூடிய காரணங்கள். முதலாவது காரணம், அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு அவனை மட்டும் வணங்கி அவன் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவனுக்கு மாறு செய்யும் பாவமான செயல்களை விட்டும் விலகி கொள்ளுதல். போன வாரம் சொன்ன விஷயம்தான். இந்த ஒரு இந்த பாயிண்ட் நம்ம போன வாரம் பார்த்துட்டோம். எழுதுனீங்களாமா? ஆ, இப்ப இதற்கான ஆதாரம் என்ன? சூரத்துல் அன்ஆமில் அல்லாஹு தஆலா கூறக்கூடிய வசனம், அல்லதீன ஆமனு வலம் யல்பிசு ஈமானஹும் பிظுல்மின். ஈமான் கொண்டவர்கள் அவர்களுடைய ஈமானில் எந்த ஒரு அநீதத்தையும் கலக்கவில்லை. உலாஇக் அவர்கள், லஹும் அவர்களுக்கு அல் அம் பாதுகாப்பு உண்டு, வஹும் முஹ்ததுன் அவர்கள் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே கூறுகிறார். அதே போல் சூரா அந்நூரிலே வரக்கூடிய வசனத்தில் அல்லாஹு தஆலா வாக்குறுதி கொடுக்கிறார். வஅதல்லாஹு அல்லதீன ஆமனூ மின்கும் வஅமிலுஸ் ஸாலிஹாத், ஈமான் கொண்டு நல்லறங்கள் செய்யக்கூடிய முஃமினான மக்களுக்கு அல்லாஹு தஆலா வாக்குறுதி அளிக்கின்றான்.
எந்த ஒரு இணை வைப்பும் செய்யாத மூமினான மக்களுக்கு அல்லாஹு தாலா வாக்குறுதி அளிக்கின்றான். மூன்று வாக்குறுதிகள். ஒன்னாவது, லயஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்தி கமஸ்தக்லஃபல்லதீன மின் கப்லிஹிம். அவர்களுக்கு முன்னால் இருந்த மக்களுக்கு அல்லாஹு தாலா எவ்வாறு பூமியில் பிரதிநிதித்துவத்தை கொடுத்தானோ அதே போல நிச்சயமாக அவர்களுக்கும் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய மோமினான அடியார்களுக்கும் பிரதிநிதித்துவத்தை அல்லாஹ் கொடுப்பான். இரண்டாவது, வலயுமக்கினன்ன லஹும் தீனஹுமுல்லதி இர்ததா லஹும். அவர்களுக்கு அல்லாஹ் பொருந்தி கொண்ட அவர்களின் மார்க்கத்தை அவர்கள் பின்பற்றுவதற்கான ஆற்றலை, வாய்ப்புகளை, வசதிகளை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பார். மூன்றாவது வாக்குறுதி, வலயுபத்திலன்னஹும் மின் பஅதி ஹௌஃபிஹிம் அம்னா. அவர்களுடைய பயந்த நிலைக்கு பிறகு பயமில்லாத அச்சமற்ற பாதுகாப்பான நிலையை அவர்களுக்கு மாற்றி கொடுப்பான். பிறகு அந்த மக்கள், மூமினான மக்கள், அல்லாஹுவை எந்த ஒன்றையும் இணை வைக்காமல், அல்லாஹுக்கு இணை வைக்காமல் அல்லாஹுவை வணங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். யார் இதற்கு பிறகும் நிராகரிப்பாளராக இருக்கிறாரோ அவர்கள் பாவிகள் என்று அல்லாஹு தாலா சூரா அன்னூர் ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்திலே கூறுகிறான். சரி, இரண்டாவது காரணம் பாதுகாப்பு, நாட்டின் பாதுகாப்பு நிலை பெறுவதற்கு உதவி செய்யக்கூடிய இரண்டாவது காரணம் எழுதுங்க, ஹையான் எழுதுங்கம்மா. இரண்டாவது காரணம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துதல். அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துதல். நன்றி செலுத்துதல் அருள்கொடை, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அருள்கொடை நிலைத்து இருப்பதற்கு உதவி செய்யும். நாம நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக இருந்தால் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய அருள்கொடை நீங்காமல் நிலைத்திருப்பதற்கு உதவி செய்யும். அதற்கான ஆதாரம் சூரா இப்ராஹிம் ஏழாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா கூறுகிறான், வஇத் தஅஸ்ஸன ரப்புக்கும், உங்களுடைய இறைவன் அறிவிப்பு செய்ததை நினைவு கூர்ந்து பாருங்கள். ஃபௌசான் ஹஃபிதகுமுல்லாஹ். அருள் கொடைன்னா நிஅமா, அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய கடிகாரம், அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நல்ல உடல் வலிமை, நல்ல உணவு, நல்ல படிப்பு, நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல தாய் தந்தை, நல்ல சுற்றுச்சூழல், படிக்கக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே அல்லாஹ் தந்த நிஅமா, அருள் கொடை. என்ன ஷேഖ்னா? பிளெஸ்ஸிங்ஸ், பிளெஸ்ஸிங்ஸ். ஆமா, மேல இருக்கக்கூடிய மாணவியர்களுக்கு தெரியலன்னு சொன்னா எழுதி கொள்ளுங்க. பிளெஸ்ஸிங்ஸ், அல்லாஹ் கொடுத்து இருக்கக்கூடிய பிளெஸ்ஸிங்ஸ், புரியுதுங்களாமா? இந்த அருள் கொடைகளுக்கு நாம நன்றி செலுத்தும் போது இந்த அருள் கொடைகள் நீங்காமல் இருப்பதற்கு அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான்? உதவி செய்கிறான். அல்லாஹ் கூறுகிறான், சூரா இப்ராஹிம் எத்தனாவது வசனம்? ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், வஇத் தஅஸ்ஸன ரப்புக்கும், உங்களுடைய இறைவன் அறிவிப்பு செய்ததை நீங்கள் நினைவு கூர்ந்து பாருங்கள். என்னம்மா புரியுதுங்களா தௌசீஃப்? லஇன் ஷக்கர்தும், அல்லாஹ்வுடைய அறிவிப்பு என்ன? அல்லாஹ் கூறுகிறான், லஇன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும். எழுதுங்க, எழுதுனீங்களாமா? லஇன் ஷக்கர்தும், நீங்கள் நன்றி செலுத்தினால், லஅஸீதன்னக்கும், நிச்சயமாக உங்களுக்கு நான் அதிகப்படுத்துவேன். அப்ப அல்லாஹு அல்லாஹுக்கு நாம நன்றி செலுத்தினோம், நன்றி செலுத்தினால் அல்லாஹு தஆலா அவன் என்ன செய்வான்? அவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய அருள் கொடைகளை அதிகமாக்குவான். வலஇன் கஃபர்தும், நீங்கள் நிராகரித்தால், இன்ன அஸாபி லஷதீத், நிச்சயமாக என்னுடைய தண்டனை மிக கடினமானது. அல்லாஹுடைய தண்டனை லேசானதா கடினமானதா? கடினமானது. புரியுதுங்களாமா? நன்றி செலுத்தாமல் இருப்பது அல்லாஹ்வின் நிஅமத்தை, பிளெஸ்ஸிங்ஸை போக்கிவிடும். ரைட்டுங்களா? பிளெஸ்ஸிங்ஸ், அல்லாஹுடைய பிளெஸ்ஸிங்ஸை என்ன செய்துவிடும்? போக்கிவிடும், இல்லாமல் ஆக்கிவிடும். நன்றி செலுத்த வேண்டும். அதற்கு அல்லாஹு தாலா சூரா அன்-நஹல், நஹல்ண்டா தேனி, நஹல்ண்டா என்ன மீனிங்மா? தேனி. நூற்றி பனிரெண்டாவது வசனம். எத்தனாவது வசனம்? நூற்றி பனிரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். ஒன் ஹண்ட்ரட் டுவெல். ஒரு கிராம மக்களை உதாரணமாக கூறுகிறார். அல்லாஹு தஆலா உதாரணமாக கூறுகிறார். என்ன? வதரபல்லாஹு மஸலா மஸலன் கரியத்தன், ஒரு கிராமத்தை உதாரணமாக அல்லாஹ் கூறுகிறான். கரியானா என்ன மீனிங்மா? வில்லேஜ், கிராமம். கரியாக்கு என்ன மீனிங்? வில்லேஜ். ஒரு கிராமத்தை அல்லாஹு தாலா உதாரணமாக கூறுகிறான். எழுதுங்க, எழுதுங்க, பாருங்க, எழுதுங்கம்மா. என்ன செய்கிறீர்? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். கானத் ஆமினத்தன் முத்மஇன்னஹ். சூரா நஹல், நஹல், அந்நஹல். நம்ம சொல்ல மறந்துட்டேன் நினைக்கிற. மாணவர்கள் எழுதுங்க, மாணவியர்கள் எழுதுங்க, தாய்மார்கள் பேசாமல் நடத்தப்படும் விஷயங்களை கவனியுங்கள். பெரியோர்களும் நடத்தப்படும் விஷயங்களை, சொல்லப்படும் குர்ஆன் வசனங்களை கவனியுங்கள். சூரா அன்-நஹலில் அல்லாஹு தஆலா கூறுகிறான், வதரபல்லாஹு மஸலன் கரியத்தன், ஒரு கிராமத்தை உதாரணமாக கூறுகிறான். கானத் ஆமீனத்தன் முத்மஇன்னஹ், அந்த கிராமம், அந்த கிராமத்தில் வாழக்கூடிய மக்கள் ரொம்ப பாதுகாப்பானவர்களாக, மன நிறைவு அடைந்தவர்களாக இருந்தார்கள். ரொம்ப பாதுகாப்பான சூழலை அந்த மக்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். ரொம்ப நிம்மதியாக அந்த மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். யஅதீஹா ரிஸ்குஹா ரகதன் மின் குல்லி மக்கான், எல்லா பகுதிகளிலிருந்தும் அந்த கிராமத்திற்கு உணவுகள் அதிகமாக வரக்கூடியதாக இருந்தது. அந்த உணவு எல்லா பகுதிகளிலிருந்தும் உணவுகள் அந்த கிராமத்திற்கு அந்த கிராமத்திற்கு அது தெரியல, அது ஒரு கிராமம், வில்லேஜ். ஆனா அந்த கிராம மக்களோ ஃபகஃபரத் பிஅன்உமில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருள் கொடைகளுக்கு அந்த கிராம மக்கள் நன்றி மறந்து நடந்தார்கள், நன்றி மறந்து நடந்தார்கள். எனவே فَأَذَاقَهَا اللَّهُ لِبَاسَ الْجُوعِ وَالْخَوْفِ بِمَا كَانُوا يَصْنَعُونَ, அவர்கள் செய்து கொண்டிருந்த செயலின் காரணமாக, நன்றி கெட்ட செயலின் காரணமாக அந்த மக்களை பசி பயம், பசி பயம் போன்ற நிலையின் மூலமாக, ஆடையை ஆடையின் மூலமாக, அதாவது பசி பட்டினி போன்ற நிலையின் மூலமாக, பஞ்சத்தின் மூலமாக அந்த மக்களை அல்லாஹு தாலா சுவைக்க செய்தான். அந்த மக்களை அல்லாஹு தாலா தண்டித்தான். புரியுதுங்களாமா? அப்ப அந்த மக்கள் நன்றி கெட்டத்தனமாக நடந்த காரணத்தினால் பசி பட்டினியை அல்லாஹு தாலா அந்த மக்களுக்கு ஏற்படுத்தினான். அல்லாஹ் கொடுத்த நியமத்து அவர்களுக்கு அவர்களை விட்டு நீங்கி விட்டது, நன்றி செலுத்தாத காரணத்தினால். புரியுதுங்களாமா? அப்ப நன்றி செலுத்தும் போது அல்லாஹு தாலா அவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய நியமத்தை நிலையாக ஆக்குவான், அதிகமாகவும் ஆக்குவார். ஆகவே அல்ஹம்துலில்லாஹ் என்று அதிகமா சொல்லக்கூடிய மக்களா இருக்கலாமா? அல்ஹம்துலில்லாஹ். நல்ல உணவு கிடைத்தால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். அஹ் அதே போல பெற்றோர்கள் நமக்கு நன்மை செய்யும் போது ஜஸாக்கல்லாஹ் ஹைரா சொல்லி அல்லாஹுக்கு நன்றி செலுத்தணும். உம் நல்ல படிக்கக்கூடிய நிலை, ஓதக்கூடிய நிலைகளை உணர்ந்து அல்லாஹுக்கு என்ன செய்ய வேண்டும்? அல்ஹம்துலில்லாஹ் என்று நன்றி செய்ய நன்றி சொல்லக்கூடியவங்களாக இருக்கணும். இருப்பீர்களா? நல்ல உணவு சாப்பிட்ட பிறகு அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும். உம் பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்த அன்பு மாணவர்களே, அல்லாஹுவின் நிஅமத்தை அனுபவித்துக் கொண்டு குறை பேசுவதையும், அல்லாஹ் பாதுகாப்பானா, சம்டைம்ஸ் நம்ம குறை பேசி விடுகிறோம். நல்ல நிஅமத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். சில சமயங்களில் நாம் என்ன செய்து விடுகிறோம்? குறை பேசி விடுகிறோம். சரி இல்ல, அது இல்ல அப்படின்ட்டு குறை பேசுவதை தவிர்த்து விட வேண்டும். அல்லாஹுவின் நிஅமத்தை பேசாமல் இருப்பதையும் தவிர்த்து விட வேண்டும். பேக்ல எழுதாதீங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இங்க கவனிங்க, அல்லாஹுடைய நிஅமத்தை அனுபவித்துக் கொண்டு என்ன செய்யக்கூடாது? எனக்கு சரியில்லை, ஆஹ் அங்க லைஃப் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை என்று குறை பேசக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. அதே போல அல்லாஹ்வுடைய நிஅமத்தை பேசாம அஹ் அப்படியே அமைதியா இருக்கிறது அதுவும் கூடாது. அல்லாஹ்வுடைய நிஅமத்தை பேசக்கூடியவங்களாக இருக்கணும். அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நினைவு கூறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நிஅமத்தை அனுபவித்துக் கொண்டு குறை பேசாதவர்களாக இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் குறை பேசுவதிலிருந்து தவிர்த்து கொள்ளலாமா? நம்ம தெரியாம பேசிடுவோம் அந்த மாதிரி. அல்லாஹ் மன்னிப்பானா, தெரிந்து கூட பேசிடுவோம். அஹ் அல்லாஹ் மன்னிப்பானாக. பாருங்க, அல்லாஹு தஆலா சூரத்து துஹா பதினொன்னாவது வசனத்தில் கூறுகிறார். என்னம்மா குறிப்பு எடுத்து எழுதி காட்டணும், எழுதுங்க எழுதுங்க. அல்லாஹ் கூறுகிறான், وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ. وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ. ஆகவே உமது இறைவனின் அருள் கொடையை எடுத்து பேசுவீராக என்று அல்லாஹு தஆலா கூறுகிறான். எப்படி? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு நல்ல ஆடை தந்திருக்கின்றான், அல்லாஹ் எனக்கு நல்ல பெற்றோரை தந்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ் நன்கு ஓதக்கூடிய நிலையை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கின்றான், அல்ஹம்துலில்லாஹ் நல்லா படிக்கக்கூடிய நிலை, நல்ல பேனா, நல்ல பேக், நல்ல ஷூ, நல்ல ட்ரெஸ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் எனக்கு கொடுத்தான், நல்ல ஒரு ஸ்கூல்ல படிக்கும் வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்தான், ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் நல்லா படிக்கக்கூடிய நல்ல நிலையை அல்லாஹ் கொடுத்தான் என்று அல்லாஹ்வை புகழும் நிலை இருக்கணும். பெற்றோர்கள் பிள்ளைகளை பார்த்து அல்ஹம்துலில்லாஹ் நல்ல பிள்ளைகளை அல்லாஹ் எனக்கு கொடுத்தான் என்று அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். பிள்ளைகளுக்காக துஆ செய்யணும். பிள்ளைகளுடைய தலையை தடவி அவர்களுக்காக பாரக்கல்லாஹ் ஃபீக், என் அதருமை மகனே என்று அல்லாஹுடைய நியமத்தை நினைவுபடுத்தி பிள்ளைகள் மீது அன்பு காட்டி நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக பெற்றோர்கள் இருக்க வேண்டும். பிள்ளைகளை பற்றி என்ன செய்யக்கூடாது? சரியில்லை, அது இல்லை, அல்லாஹ் கொடுத்த நியமத்தை மறைக்கும் விதமாக பிள்ளைகளை பற்றி இல்லாத குறைகளை பேசுவது, தவறான வார்த்தைகளை பயன்படுத்துவது தவறு, தவிர்த்து கொள்ள வேண்டும். புரியுதுங்களாமா? சூரா சூரத்தும் துஹா. அடுத்து சூரத்துல் அராஃப் அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், கட்டளையிடுகிறான், ஃபஸ்குரு, நீங்கள் நினைவு கூறுங்கள். ரிமெம்பர் தானே உஸ்தாத், ரிமெம்பர் ஆலா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய அருள்கொடைகளை நினைவு கூர்ந்து பாருங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி அடைவதற்காக என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நினைத்து பார்க்க வேண்டும். அதன் மூலமாக அல்லாஹு தஆலா வெற்றி நிலையை என்ன செய்கிறான்? கொடுக்கிறான். அடுத்து அன்பு மாணவர்களே, பாதுகாப்பான ஒரு நாட்டை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால், பாதுகாப்பான நிலையை பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் கடைபிடிக்க வேண்டிய மூன்றாவது காரணம் அல்லாஹ்வின் மார்க்கத்தை மேலோங்க செய்தல், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தல். சொல்லுங்க, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு என்ன கொடுக்கணும்?
எத்தாவும் கொடு.
கொடுப்பீங்களா? இன்ஷா அல்லாஹ் சொல்லிட்டு மாறு செய்யக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாமா? பாருங்க, அது எப்படி உஸ்தாத் விளக்கி தாரேன் பாருங்க. சூரா அன்-நஹ்ல் தொண்ணூற்றி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறார், பாருங்கம்மா, மன் அமில சாலிஹம் மின் ذكرٍ அவ் உன்சா வஹுவ முஃமின். யார் முஃமினானவராக இருக்கும் நிலையில், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நல்ல அமலை நல்ல செயலை செய்வாரோ, நல்ல செயல் மூமினாக இருக்கும் நிலையில் அல்லாஹுவையும் மறுமை நாளை நம்பிக்கை கொண்டு, வேதத்தை நம்பிக்கை கொண்டு, வானவர்களை நம்பிக்கை கொண்டு, மறுமை நாளை நம்பிக்கை கொண்டு ஈமான் கொண்டவராக முஃமினாக இருக்கும் நிலையில் நல்லறங்களை செய்வாரோ, தொழுகை, இபாதாத்துகள், நற்பண்புகள், நற்குணங்கள், பெற்றோருக்கு பணிவிடை செய்தல், நன்கு ஓதுதல், பாடம் நடத்துவதை கவனிக்குதல், நல்லா கவனிக்கணும், குறிப்பெடுக்கிறது, குறிப்பெடுக்காம எதையோ எழுதிக்கிட்டு இருக்க கூடாது, கரெக்டா குறிப்பெடுக்கிறது, குறிப்பெடுத்தல் நன்மையான காரியம். சில பேர் என்ன செய்றீங்க, வரைகிறீங்க, ஆனா அப்படி செய்யாதீங்க, அது ஏமாற்றுதல். உஸ்தாத் பார்க்கும்போது குறிப்பெடுக்கிற மாதிரி வேற ஏதாவது வரைந்தீர்கள் என்று சொன்னால் அது வந்து நல்ல செயல் கிடையாது. அது என்னது? அது வந்து என்னது? மன் கஷனா கஷ், அது வந்து ஏமாற்றும் செயல். அப்படிலாம் செய்யாம யார் குறிப்பெடுத்து கரெக்டாக நடந்து கொள்கிறார், குறிப்பெடுத்த ஒரு நல்ல காரியம், கவனித்த நல்ல காரியம், இந்த மாதிரி நல்ல அமலை யார் செய்வாரோ அல்லாஹ் கூறுகிறான், ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, அவரை நல்ல வாழ்க்கையாக வாழ வைப்போம். நல்ல வாழ்க்கையில் அல்லாஹ் வாழ வைப்பான். வலனஜ்ஸியன்னஹும் அஜ்ரஹும் பிஅஹ்ஸனி மா கானூ யஅமலூன், அவர்கள் செய்து கொண்டிருந்ததை செய்து கொண்டிருந்ததில் மிக அழகானதை அவர்களுக்கு நாம் என்ன செய்வோம், கூலியாக கொடுப்போம் என்று அல்லாஹ் கூறுகிறார். புரியுதுங்களாமா? எனவே நாம வந்து மார்க்கத்தை மேலோங்க செய்யக்கூடிய இபாதாத்துகளை கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருக்கணும். மாஷா அல்லாஹ், நம்ம ஃபஹீம், அது ஆதில், ஃபஹீம் தான் நான் பார்த்திருக்கேன், அதனால சொல்றேன். பள்ளிவாசலா, அதே போல நபீல், முஹம்மத், இவங்கெல்லாம் பார்த்தோம் சொன்னா பள்ளிவாசல்ல அவங்க தொழுவுறதை பார்க்கிறோம். அதே போல தொழு முடித்த பிறகு ஜும்மாவுடைய ஹுத்துபா தமிழாக்கத்துல உட்கார்ந்து என்ன செய்யறாங்க, கவனிக்கிறாங்க. புரியுதுங்களா? மார்க்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
தொழுகையில ஒரு பேணுதல். அப்ப மார்க்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அல்லாஹ் கடமையாக்கிய தொழுகையை நிறைவேற்றக்கூடியவங்களாக, நிலை நிறுத்தக்கூடியவங்களாக இருக்கணும். மாணவிகள், மாணவர்கள் எல்லா ஐந்து நேர தொழுகையும் விடாமல் தொழக்கூடியவங்களாக இருக்கணும். இருப்பீங்களா இன்ஷா அல்லாஹ்? சில மாணவர்களை பற்றி பெற்றோர்கள் சொல்றாங்க, வீட்டுல தொழுறது கிடையாது என்று. அப்படி இருக்கக்கூடாது. மௌத்தார வரைக்கும் தொழுகை விடாம தொழுவீங்களா? நிலை நிறுத்த வேண்டும். அதே போல மாணவியர்கள் தொழக்கூடிய பெண்மணிகளாக நீங்கள் இருக்க வேண்டும். புரியுதுங்களாமா? மார்க்கத்துக்கு பிரியாரிட்டி கொடுக்கணும். பிரியாரிட்டி தானே உஸ்தாத்? பெரிய என்னமா ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி. ரெண்டாவது, மார்க்க கல்வி கற்பதில் முக்கியத்துவம் கொடுத்தல். இதுல நீங்க சில பேர் ரொம்ப அசால்ட்டா இருக்கிறீங்க, கிளாஸுக்கு வர்றது இல்ல. உங்களுக்காக அல்லாஹு தாலா இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை தந்திருக்கிறான். நீங்க அலட்சியப்படுத்துறீங்க. உங்களை சில பேர் அலட்சியம் அலட்சியம் கேர்லெஸ் கேர்லெஸ்ஸா இருக்கிறீங்க. சரியா ஓதுறது இல்ல, சரியா பாடம் பாக்குறது இல்ல, சரியா கிளாஸுக்கு அட்டன் பண்றது இல்ல. புரியுதுங்களாமா? அஹ் மார்க்க கல்வியை புறம் தள்ளி விட்டு என்ன செய்யறது, வேற வேற அஹ் உலக கல்விக்கு பிரியாரிட்டி கொடுக்கிறது. இந்த மாதிரியான நிலைகள் சரியானதல்ல. எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? மார்க்க கல்வி கற்பதில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தாய்மார்களும் அதே போல பெரியவங்க, மாணவர்கள், மாணவியர்கள் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா? மார்க்க கல்விக்கு. மார்க்க கல்வி கற்று கற்றுக்கொள்ள வரும்போது சௌப் அணிந்து தொப்பி போட்டு அழகா வருவது, மாணவியர்கள் ஹிஜாப் அணிந்து அழகான முறையில கண்ணியமான முறையில வருவது, பார்வையை தாழ்த்துவது, கேர்ள்ஸ் போகும்போது, பெண்கள் போகும்போது பாய்ஸா உள்ளவங்க ஓரமா ஒதுங்கி நிற்பது, ஆங்காங்கு வெளியில நிக்காம. அதே போல கேர்ள்ஸாக உள்ளவங்க தாய்மார்கள் வெளியில ஆங்காங்கு பேசிக்கொண்டிருக்காமல் அவங்க வீட்டுக்கு அப்படியே போய் விடுவது, ஆண்கள் இருந்தால் ஒதுங்கி செல்வது, இந்த மாதிரியான நல்ல கேரக்டர்ஸ், மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்றது, மார்க்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது, பாவமான காரியங்களை விட்டு விலகி கொள்வது, நன்மையான காரியங்களை நல்ல பண்புகளை வளர்த்து கொள்வது, நன்மையான காரியங்களை அதிகமாக செய்யறது, நல்ல பண்புகளை வளர்த்து கொள்வது போன்ற விஷயங்களை என்ன செய்யணும்? முக்கியத்துவம் கொடுக்கணும். கொடுக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? பாருங்க, தேவையில்லாம ஒரு ரெண்டு மூணு மோதிரங்களை போடுறது, பாய்ஸா உள்ளவங்க ரெண்டு மூணு மோதிரம் போடக்கூடாது, செயின் போடுறது, இதெல்லாம் வந்து மார்க்கத்தை இல்லாத காரியங்கள். ஒரே ஒரு வெள்ளி மோதிரம் போடலாம். பா பாய்ஸ் எத்தனை மோதிரம் போடலாமா? ஒரே ஒரு வெள்ளி மோதிரம். அதுலயும் வந்து நான் மோதிரம் போடுறேன்னு சொல்லிட்டு அதுல என்ன செய்யறது, காபிர்கள் காபிர்களுக்கு ஒப்பாக, இறை நிராகரிப்பாளர்களுக்கு ஒப்பாக அதுல ஏதாவது டிசைனிங் போட்டதெல்லாம் போடக்கூடாது. சரிங்களா? ஒரு கண்ணியமானதை போடுறது, செயின் போடாம இருக்கிறது, செயின், கை செயின், பாய்ஸா உள்ளவங்க. கேர்ள்ஸா உள்ளவங்க என்ன செய்யலாம்? செயின் போடலாம். சரிங்களாமா? அதே போல மார்க்கத்துக்கு முரணான காரியங்களை விட்டு விலகி கொள்றது. அதே போல ஒரு ப ஏழு வயது ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா ஆண் பெண் கலக்காத நிலை ஏற்படுத்துறது. புரியுதுங்களா? பார்க்குக்கு போறீங்க, ஃபேமிலி எல்லாம் ஒன்று சேரக்கூடிய நிலையா இருந்தா பெண்கள் தனியாக, அதே போல கேர்ள்ஸ் தனியாக இருக்கிறது, பாய்ஸ் தனியாக இருக்கிறது. ஒரு ஏஜ் வந்துட்டா ஆண் பெண் கலப்பு விழுந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். பாய்ஸாக உள்ளவங்க கேர்ள்ஸாக உள்ளவங்க கவனிக்க வேண்டிய விஷயம். ஒரு ஏஜ் ஒரு பத்து வயது ஆயிடுச்சு, ஏழு வயது ஆயிடுச்சு தாண்டிடுச்சுன்னு சொன்னா நீங்க என்ன செய்யணும்? கேர்ள்ஸோட விளையாடுறது தவிர்த்து கொள்ளணும். நீங்களா ஒரு அவங்கள மதிக்கணும். புரியுதுங்களாமா? அவங்க நிக்கிறாங்கன்னா ஒதுங்கி போகணும். அதே கேர்ள்ஸா உள்ளவங்க ஒதுங்கி நடக்கிறது. மார்க்கத்துக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கிறது. மார்க்கம் நமக்கு இந்த மாதிரியான பண்புகளை கற்றுத்தருது. ஆண் பெண் கலப்பு கூடாது என்று கற்றுத்தருது. புரியுதுங்களாமா? கேர்ள்ஸா உள்ளவங்க நீங்க என்ன செய்யணும்? பசங்களுக்கு முன்னால முகத்தை காட்டாம குனிந்து அவங்க கூட சேர்ந்து விளையாடுறதை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும், பழகிறதை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். புரியுதுங்களாமா? உங்க கூட பிறந்த தங்கச்சி கூட அக்கா கூட என்ன செய்யலாம்? அஹ் விளையாடலாம், அவங்க கூட பழகலாம், மற்றவங்க கூட. புரியுதுங்களாமா? பாரக் அல்லாஹ் ஃபீக்கும். இது போன்ற நல்ல பண்புகளை மார்க்கம் சொல்லக்கூடிய குட் கேரக்டர்ஸ் தானே உஸ்தாத்? குட் கேரக்டர்ஸ்களை என்ன என்னமா ஆஹ் இவற்றை முக்கியத்துவம் கொடுத்து நாம செயல்படுத்தும் போது அல்லாஹு தாலா பாதுகாப்பான சூழலை, நல்ல வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்துகிறார். இன்ஷால்லா கொண்டு வரலாமா? அஹ் மார்க்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாமா? இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். நல்ல பண்புகளை வளர்த்து கொள்ளலாமா? சரிங்களா? பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். சரி, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலிருந்து நான்காவது பாயிண்ட்ல இருந்து படிப்போம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாமா? அஹ் இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. சரி, சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.